அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்கார். நம்ம லட்சியத்தை அடைவதற்கும் கனவு மெய்ப்படுவதற்கும் காலம் எப்பொழுது கனியும் அப்படி என்று கேட்டிருக்கார். கனவு மெய்ப்பட வேண்டும் என்றால் நாம் வந்து கடுமையாக உழைக்க வேண்டும். இப்போ கனவு அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா? கனவு அப்படின்னாலே நம்ம வந்து நம்ம தூக்கத்தில் ஆழ்ந்து உறங்கி கொண்டிருக்கும்போது நாம் நம்மளோட நம்முடைய மனது ஆலோசித்த சில விஷயங்கள், பேசிக்கொண்ட சில விஷயங்கள், கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள், எதிர்காலத்தில் எதிர்காலத்தை பற்றிய திட்டங்கள், விஷயங்கள், இதையெல்லாம் பற்றி நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கனவு. அதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கனவு நீங்கள் எதை பற்றி யோசித்தீர்களோ அதை சார்ந்து கனவு வந்து காண்பீங்க. அது நடக்கிற போலையும் காண்பீங்க, நடக்காத போலையும் கனவு வரும். ஒரு விஷயம், ஒரு இடத்த வந்து பார்த்த மாதிரியும் இருக்கும், பார்க்காத மாதிரியும் இருக்கும். ஒரு நபரை பார்த்த மாதிரியும் இருக்கும், பார்க்காத மாதிரியும் இருக்கும். இந்த கனவு அப்படிங்கிறது மிகவும் அற்புதமானது. எப்பொழுது என்றால் நாம் ஆசைப்படும், நாம் நமக்கு தேவைப்படும் விஷயங்களை அது வந்து நம் அடையும் பொழுது அதை மாதிரி கனவு வருது அப்படின்னா நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ரொம்ப கெட்ட கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட கனவுனா நமக்கு எதிர்மறையான கனவுகள், ஒருவர் இறப்பது போல், இந்த பாம்புகள் நெளிவது போல், இது மாதிரி நிறைய விஷயங்கள் கனவுல வரும். அப்போ கனவு என்றாலே அதிகபட்சமாக நாம் நம் மனது குழப்பத்தில் இருக்கும் ஒரு நிலை அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
அதிகமாக இந்த கனவு வந்து நம்ம குழப்பத்தில் இருக்கும்பொழுது தான் இது வந்து நடக்கும். ஒரு ஆழ்ந்த உறக்கம், இல்லை மேல்நிலை உறக்கம், இது இப்படி எப்படி வேண்டுமானாலும் வரும். கனவு கண்டுக்கிட்டே இருப்போம், அப்புறம் திடீர்னு எந்திரிப்போம், அப்புறம் திரும்பவும் தூங்கக்குள்ள அது தொடர்ச்சியாகவே கனவு வரும். இதேமாரி பலவிதமான கனவுகள் இருக்குது. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே மனம் எப்பயோ ஒரு நேரத்தில் சொல்லியதை வைத்துக்கொண்டு ஜீவனில் போய் அடங்கும்போது அதை பற்றி ஆலோசித்து கொண்டிருக்கிற நேரம் அது. அந்த நேரத்தில் தூங்குபவர்களுக்கு தூங்கியது போலவே இருக்காது. ஏன் அப்படின்னா, அந்த நேரத்திலும் அட ஜீவனில் ஐக்கியமாகும். அதாவது ஜீவனில் போய் அது உள்ளார போயிடுச்சு, அந்த நேரத்துலையும் அது ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கும், அது செயல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான். நாம் ஓய்வுக்காக தான் நம்ம வந்து உறங்குறோம். ஆனால் மனம் குழம்புற நேரம், நம்ம ரொம்ப கவலையோடு இருக்கோம் அப்படின்னாக்குள்ள அந்த மனம் வந்து சஞ்சலப்பட்டு அங்கேயே வந்து ஆலோசிக்கும். அந்த ஆலோசிக்கிற நேரம் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு தூங்குனீங்கன்னா காலைல தூங்குன மாதிரியே இருக்காது, கண் எரிச்சல் இருக்கும், அந்த குழப்பம் அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். அதை மாதிரி நடக்கும். இது கனவை பற்றியது. அப்போ அப்துல் கலாம் ஒன்று சொல்கிறாரு, கனவு காணுங்கள், உங்கள் லட்சியத்தை பற்றி கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எது கனவு அப்படின்னு அவரு சொல்கிறது, அவர் கண்ட கனவு எப்படி அப்படின்னா, எது கனவோ உங்களை தூங்க விடாமல் உங்களை துரத்தி கொண்டு எது வருகிறதோ அதுதான் கனவு. தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு, தூங்குவதால் வருவது கனவு அல்ல அப்படின்னு அவரு ஒரு அதுக்கு ஒரு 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 விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ அந்த விளக்கம் சரியானதானா, ஒரு விதத்தில் சரியானது, ஆனால் அது மிக தெளிவான விளக்கம் அல்ல. கனவு மெய்பட வேண்டும் என்று பாரதி சொன்ன மாதிரி அது பார்த்திங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதில் உள்ள அடுத்த அடுத்த வரிகள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அப்பொழுது நாம் நம்முடைய லட்சியம் கனவாக கண்டு கொண்டிருந்த போதும் அந்த லட்சியத்தை விரைவில் அடைய வேண்டும் என்றால் நாம் வந்து கடுமையாக உழைக்க வேண்டும். கடுமையாக உழைத்தால் மட்டும் அது நிறைவேறிவிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை. ஒருத்தவன் எல்லாரோட இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஆசையும் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த ஆடம்பர வாழ்க்கை மேலே தான் ஆசைகள் எல்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னா அதை சார்ந்து தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எதை சார்ந்துன்னா, நீங்கள் வேலைக்கு போகிறது, நீங்கள் வந்து அங்கேருந்து வீட்டுக்கு வர்றது. இப்போ நேராக வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போக்குள்ள போக்குலே பார்க்குறீங்க, ஒருத்தவன் பைக்கில் வந்து வேகமாக போயிட்டுருக்கான். அப்போ நீங்கள் சைக்கிளில் போயிட்டுருக்கீங்க. அப்போ அந்த பைக்கு மேலே உங்களுக்கு ஆசை வரும். உங்களை காரை ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக முந்திக்கிட்டு போகிறான். அப்போ அந்த காரு மேலே ஒரு ஆசை, நம்மளால் போக முடியலையே. ஆனால் அந்த காருக்குரிய அந்த பைக்குக்குரிய செலவுகள், அதில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம். ஒரு இடத்துல கார் பஞ்சர் ஆகிடுச்சுன்னா அது பயங்கர, கார் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா பயங்கர மன உளைச்சல் ஆகிடும். ஆசை என்பது அப்படிதான் இருக்கிறது. அதாவது நாம் போகும் வழியில் அதை சார்ந்து போகும்பொழுது நமக்கு அந்த ஆசைகள் வருவது இயல்பு. ஆஃபீஸுக்கு போயிடுறீங்க, உங்களை விட நல்ல சட்டை அவர் போட்டிருக்காரு, அப்போ அதன் மேலே ஒரு ஈர்ப்பு, அதன் மேலே ஒரு ஆசை. அப்புறம் திரும்பவும் நீங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு வரீங்க, வரக்குள்ளே வழியில் பார்த்துட்டு வரக்குள்ளே உங்கள் வீடை விட பெரிய பெரிய வீடு இருக்குது. அப்போ அந்த வீடு மேலே ஒரு ஆசை. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ, ஒருத்தவரை பற்றி கேட்குறீங்க, ஒரு ஒரு பேச்சாளர் இருக்கார் கேட்குறீங்க. இப்போ அந்த பேச்சாளர் ஒரு கதை கேட்குறீங்க, ஒரு ராஜா இருந்தார் அப்படின்னு ஒரு கதை வருதுன்னு வச்சுங்க. ஒரு பேச்சாளர் பேசி, அந்த பேச்சாளர் போல் நம்ம இருக்கக்கூடாதா, அந்த ராஜா போல் நம்ம இருக்கக்கூடாதா? இந்த மனம் இப்படி தான் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஆசை வந்து எல்லாத்தின் மேலே ஆசைப்பட்டு கொண்டே இருக்கும். அதை அடக்கி ஆள்வது என்பது மிக கடினமான ஒன்று. சரி, இப்போ வந்து இந்த லட்சியம் எப்படி இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த லட்சியமாகப்பட்டது நியாயமாகவும் சரியாகவும் இருக்க வேண்டுமா, அறம் சார்ந்து இருக்க வேண்டுமா அந்த லட்சியம். அப்படி அறம் சார்ந்து இருக்கும்பொழுது நீங்கள் கடுமையாக உழைக்கணும். இப்போ கடுமையாக உழைச்சா மட்டும் அது கிடைச்சிருமான்னா, கடுமையாக உழைப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஒருத்தவனுக்கு ஒரு இரும்படிக்கிற தொழிலாளிக்கு, ஏற்கனவே இந்த இந்த பதிவை நம்ம போட்டிருக்கோம். ஒரு இரும்படிக்கிற தொழிலாளிக்கு பார்த்திங்கன்னா கூலி வந்து ஐநூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா இப்படி இருக்கும். ஆனால் ஒரு சினிமா நடி நடிகருக்கு நூறு கோடி, இரநூறு கோடி சம்பளம். இவன் ஆறு மாதம் உழைத்தாலும் அந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்குமானா கிடைக்காது. எல்லாமே உழைப்பு தான். அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நடிகரை கூட்டு இந்த இரும்பு அடிக்க சொன்னால் அடிக்க முடியாது, அவரால் இயலாது. இந்த இரும்பு அடிக்கிற கொண்டு போய் அவன் நடிக்க விட்டோன்னா அவருக்கு நடிக்க தெரியாது. இந்த விஷயந்தான் ஒருத்தவங்களுக்கு தெரிந்தது இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது. ஆனால் உழைப்பு எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் இவ்வளோ பெரிய வேறுபாடு இந்த பணத்தில் இருப்பது என்பது கேட்பதற்கே மிக மன கசப்பாக இருக்கிறது. ஏனால் உழைப்பு என்பது எல்லோருக்கும் ஒன்றானது. அப்போ இந்த மாற்றம் எங்கிருந்து நடந்தது? அப்போ இது வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. மக்கள் எல்லாமே மக்கள் தான். ஏன்னா இதை பற்றி ஆலோசிக்கிறதும், இதை சார்ந்து ஒற்றுமை உணர்வு, இதை பற்றியெல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதும் மக்களாகிய நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் தான் போய் படம் பார்க்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, போகிறீங்க. எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது நீங்கள் தான். நீங்கள் ஒரு கூட்டமைப்பாக இருந்து இதை பற்றிலாம் ஆலோசிக்கணும். சரி, அப்போ அது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடுமையாக உழைத்தாலும் நாம் ஒரு லட்சியம் வச்சுருக்கோம், அது முன் நடந்துருமா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறி தான். என்ன உழைச்சாலும் இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யுது. ஒன்றும் கிடையாது. ஒரு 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 காலேஜில் ரெண்டு பேர் படிப்பாங்க. ரெண்டு பேர் படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவன் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிருப்பான், ஒருத்தவன் மினிமம் பாஸ் பண்ணியிருப்பான். இப்போ இந்த ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கிறவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 ஐடி கம்பெனியில் எதில் வேலை செய்கிறான். அவனுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம்னு வச்சுங்க. இப்போ ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கான்ல, அவன் வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்ணுவான், அங்கே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்குவான், இல்லை லட்சத்தை தாண்டி வாங்குவான். இப்போ இவனை விட அவன் வந்து குறைவாக தான் மார்க் எடுத்திருப்பான். அப்போ அவனுக்கு என்ன அதில் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழில்நுட்பத்தில் அவன் எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். அந்த தொழில்நுட்பத்தில் அவன் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். இப்பொழுது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், அறிவு வேறு, கல்வி வேறு. ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொண்டு அதை ஒழுங்குபட செய்வது என்பதும் வேறு. இதில் வந்து நிறையா மாறுபாடுகள் இருக்கும். ஒருத்தன் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருந்தாலும் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான சில விஷயங்கள் அவனுக்கு தெரியாமல் இருக்கும். சில விஷயங்கள் இந்த குறைந்த மார்க் எடுத்தவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் வந்து அறிவாளியாக இருப்பான். அப்போ கல்வி அறிவு அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லித்தருமே தவிர, ஆனால் அறிவை வந்து வளர்க்காது. அதை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவு வளர்ச்சி என்பது எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம நம்மளோட கற்றுதல், பழகுதல், நம்மளோட ஜீன் எல்லாத்தையும் பொறுத்து தான் இருக்குது. ஆனால் கல்வி வேறு, அறிவு வேறு. நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு, அறிவாளிகள் அனைவருமே அறம் சார்ந்து தான் வாழ்வார்கள்.
பொய் சொல்ல மாட்டாங்க. அவர்கள் உலக நன்மைக்காக தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள். இது எல்லாம் அறிவாளி செய்யக்கூடிய வேலைகள். இப்போ மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து தான் இருப்பாங்க. அப்போ கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியுது இல்லையா? இப்படி தான் இந்த உலகத்தில் இருக்குது, இந்த நடைமுறையில் இருக்குது. அப்போ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தது குறைவாக சம்பளமாகவும், கம்மியாக எடுத்தது நுட்பம் காரணமாக அதிகமாக சம்பளம் வாங்குவதும் இயல்பாக உள்ளது. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அவர் எதை சார்ந்து அவர் கனவு காண்கிறாரோ, எதை சார்ந்து அவர் லட்சியத்தை வைத்திருக்கிறாரோ அதை சார்ந்து உழைக்க வேண்டும். இப்போ எப்போது இதுக்கான வெற்றி கிடைக்கும் அப்படின்னா மூன்று விஷயங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக உழைக்கணும். ஒன்று, நீங்கள் மிக கடுமையாக உழைக்கணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கணும். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கூடணும். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து காலமும் கை கொடுக்கணும். இந்த காலமும் எப்படி கை கொடுக்குன்னா, அது உங்களோட கர்மா வழியிலையும் ஊழ்வினை வழியிலையும் இருக்குது. இதையும் தாண்டி நீங்கள் இதையெல்லாம் தாண்டி இன்னும் கடுமையாக உழைத்தீர்கள் ஆனால் அது ஒரு நாள் உங்களை வந்து அடையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கர்மாவே உங்களை செயல்பட விடலைன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் நீங்கள் வந்து உழைப்பின் வழியாக அதை அடைந்தே தீருவீர்கள். உழைப்பும் அதிர்ஷ்டமும் இருந்தால் நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திறமையே இருக்காது, அதிர்ஷ்டம் இருந்திருக்கும், அவன் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவான். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாம் ஒன்றாக கை கூடும்போது தான் ஒரு மனிதனுடைய லட்சியம் முழுமையாக நிறைவேறுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.